அனைவருக்கும் வணக்கம். எமது வலிவடக்கு மக்களின் 35 வருட கனவு மீண்டது பலாலி வீதி. அந்த வகையில் இங்கே நாங்கள் பலாலி வீதியால் வசாவிளான் சந்தியிலிருந்து வந்து பலாலி சந்தையில் வந்து நிற்கின்றோம். வீதி இன்றைக்கு திறக்கப்பட்டது, மிக்க மகிழ்ச்சி.
இப்போது ஒரு ஆடம்பரமற்ற ஒரு வீதி திறப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எந்த அரசியல் தலைவரோ எந்த ஒரு இதிலேயோ அவர்கள் தாங்களாக முன்வந்து
முயற்சியாலும் சபை முதல்வர் விமல் ரட்நாயக்க அவர்களுடைய முயற்சியாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பாதுகாப்பு செயலாளராக இருக்கக்கூடிய முன்னாள் விமானப்படையினுடைய அதிகாரி அவர்களுக்கும் ஆளுநர் போன்ற அனைத்து அதிகாரிகளுக்கும் நாங்கள் இந்த இடத்துல நன்றி சொல்றோம். எல்லாவற்றுக்கும் மேலால அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் நீண்ட நாட்களாக இந்த பிரதான பாதையை மக்களுடைய போக்குவரத்துக்காக விட வேண்டும் என்று கேட்டிருந்தோம். அண்மை காலத்திலே ஜனாதிபதி வந்தபோது மகஜர் கொடுத்திருந்தோம், கேட்டிருந்தோம். அதே போல பிரதமர் அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது நாங்கள் மிக ஆணித்தரமாக இந்த வீதியையும் பலாலி வலிவடக்கில் இருக்கிற இந்த காணிகளையும் விடுவிப்பது தொடர்பாக நாங்கள் கேட்டிருந்தோம். உண்மையில நாங்கள் நன்றி தெரிவிக்கின்றோம். 34 வருடங்களுக்கு பிறகாக இந்த 764 என்று சொல்லப்படுகிற பலாலி வீதி இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக அரசாங்கத்தினாலே இந்த பாதை விடுவிக்கப்படுகிறது. இது மிக பெரும் ஒரு சந்தோஷமான நிகழ்வு. எங்களுடைய மக்கள் மிக இலகுவாக காங்கேசந்துறை மற்றும் பருத்துறை, சன்னதி கோவில் போன்ற இடங்களுக்கு மிக இலகுவாக போய் வரக்கூடிய ஒரு இடம் இந்த இடம். ஆகவே இந்த பாதை விடுவிப்புக்கு உழைத்த எங்களுடைய மேதகு ஜனாதிபதி அவர்களுக்கும் கௌரவ பிரதமர் அவர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலால் சந்திரசேகரம் ஐயா அவர்களுக்கும் எல்லாவற்றுக்கும் மேலாக சபை முதல்வர் விமல் ரட்நாயக்க சார் அவர்களுக்கும் அதே போல பாதுகாப்பு செயலாளராக இருக்கின்ற விமானப்படை அதிகாரி அவர்களுக்கும் பலாலியில் இருக்கின்ற இராணுவ தளபதி, உண்மையில் பல இராணுவ தளபதிகள் இருக்கிற பொழுது நாங்கள் இந்த இடத்தை வீதியை விடுவதற்கு நாங்கள் நிறைய போராடி இருந்தோம். ஆனால் விடாமல் இருந்தார்கள். ஆனால் இப்போது இருக்கிற இந்த இராணுவ தளபதியும் இதற்கு மிக விருப்பம் தெரிவித்து இது இவ்வளவு விரைவில் விடுபடும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. ஆகவே அந்த வகையில் என்று எங்களுக்கு மிக சந்தோஷம். අද දින මේ පලාලි ප්‍රධාන පාර යාපන ඉඳලා KK සිට කාංගේසන්තුර සිට මේ පාර අද 10ஆம் தேதி අද දින අරලා අරිනවා.
10ஆம்
අද දින අපි විශේෂයෙන්ම ගෞරවනීය ජනාධිපතිතුමාට ප්‍රයිම් මිනිස්ටර් තුමියට ඒ වගේම හමුදා කොමාන්ඩර්ස් විමල් රත්නායක මහත්මයා, අනිත් චන්ද්‍රසේකර මහත්මයා, ඔයාලාට අපි ස්තුති කියනවා. රජේ හොඳ වැඩ අද අපිට කරලා දුන්නා. මේ පාර අරලා අවුරුදු 34ට පස්සේ මේ පාර අරිනවා අද දින. අපි හරි සතුටින් ඉන්නවා. අපි ජනතාව කාංගේසන්තුර, පේදුරු දුටුව, සන්නදි කෝවිල්, පලාලි හන්දි අට යන්න පුළුවන් අද ඉඳලා. අපිට හරි හරි සන්තෝෂයි. අපි හැම අවුරුද්ද අලුත් අලුත් ජනාධිපතිතුමා ප්‍රයිම් මිනිස්ටර් එනකොට අපි ලියුම දෙනවා, කතා කරනවා. අද දින තමයි අපිට මේ පාර අරලා අපි සන්තෝෂයි.
இப்போது நான் சொல்லிக்கொள்வது என்னென்றால், நீங்கள் இந்த மீடியாவில் எடுத்து பார்க்கலாம். இதில் எந்த அரசியல் தலைவரோ எந்த அரசியல் கட்சிகளோ ஒன்றும் வரவில்லை. இது முழுக்க முழுக்க இராணுவத்தினால் திறக்கப்படுகிற பாதை. இதுக்காக நாங்கள் மிகவும் இராணுவத்துக்கு, இராணுவ தளபதிக்கு எங்களோட பலாலி வலிவடக்கு மக்கள் குடி ஏறாத மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உண்மையில் இது ஒரு அரசியல் நோக்கம் இல்லாமல் இராணுவத்தினுடைய இராணுவ உயர் அதிகாரிகளுடைய விருப்பத்தில தான் இது விடுபட்டிருக்குது. ஏனென்று கேட்டால் எங்களுக்கு வடிவாக தெரியும், இது விடுறதுக்கு இன்னும் குறிப்பிட்ட கால அவகாசத்தை அவர்கள் கேட்டிருந்தவர்கள். இருந்தாலும் இப்போது வந்திருக்கின்ற அந்த பாதுகாப்பு செயலாளர் உண்மையிலே ஒரு விமானப்படை அதிகாரியாக இருக்கிறவர். இந்த வலிவடக்கு பிரதேசங்கள் தொடர்பாக அவருக்கு நன்றாக தெரியும். அவரும் சபை முதல்வர் விமல் ரட்நாயக்க சார் அவர்களும் பலாலி இராணுவ உயர் அதிகாரிகளோடு கதைத்து மிக விரைவாக இந்த பாதையை விடுவிக்கிறாருக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். அவர்களுக்கு நாங்கள் நன்றிகளை உண்மையில தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இதுல இருக்கிற பாதையும் எதிர்வரும் காலங்கள்ல இந்த தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டல் ஊடாக செல்லுகின்ற இந்த கட்டுவன் பாதை விடுவிக்கப்பட இருக்கிறது என்று கேள்விப்படுகிறோம். விரைவில் இந்த பாதையும் விடுபட்டால் நான் நினைக்கிறேன் வலிவடக்கில் இருக்கிற பாதைகள், பிரதான பாதைகள் ஓரளவு விடுபட்ட செய்தி வரும். அதே போல இந்த காணிகள் அனைத்தையும் விட்டு தர வேண்டும். இந்த பாதை விட்டால் மட்டும் போதாமல் இதுக்கு பின் இந்த ரோட்டு கிழக்கால இருக்கிற காணிகள் எல்லாம், அதே போல மேற்கால இருக்கிற வடக்கால இருக்கிற Palaly myliddy, குரும்பசிட்டி, கட்டுவன், காங்கேசந்துறை போன்ற எல்லா பிரதேசங்கள்ல இருக்கிற காணிகளையும் இந்த அரசாங்கம் விட்டு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். உண்மையிலே ஒரு சிறந்த அரசாங்கம் வந்திருக்கிறது. இந்த காலத்தை நாங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். நன்றி.
ஓ ஓ அக்கா அப்படியே போயிடும். டீ சந்தி போறேங்க. ரைட், வாங்க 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 குணா சார். ஓகே ஓகே வாங்க, அவர் ஏறிக்கணும். அக்கா வா அப்படியே. ஆ என்ன பிரச்சனைனா இனிதான் அங்க பக்கத்தால வந்து ரெண்டு பக்கம் கொடுப்பினோம். ஓகே ஓகே பரவாயில்லையா? හොඳයි හොඳයි කොමාන්ඩෝ. அவங்க அவங்க வரட்டுமா? ஏன்னா அவங்க வீடியோ எடுக்க போறாங்க. அவங்க அரசியல் தான். அவன் பெரியவன் இதுக்கே இருக்கிறான், அதுக்கேயோ நீங்க சொன்ன. ஓ மிலிட்டரி போலீஸா? ஓ உங்கள இடங்கிறாங்க என்ன அட்டா புள்ளி. அவன் சிலுவா போங்க. Good morning sir. அவங்க வீடியோ எடுக்க போறாங்க, சிலுவா வரட்டா. அந்த சிலுவா போங்க. அவங்க நிக்க வீடியோ எடுக்கிறாங்க அவங்க. இங்க இதே எடுங்க, இதே மாதிரி போடு, இங்க எடுங்க. சரிங்க. ආයුබෝවන්, හොඳයි හොඳයි. අපි ගිහින් එන්න. உண்மையா பெரிய ஒரு விஷயம் வந்து ஏன்னா இந்த விஷயம் 34 வருஷத்துக்கு பிறகு இந்த ரோட்டால போறதுன்றது ஒரு மிக சந்தோஷமா இருக்கு.
இதுதான் பள்ளிக்கூடம், எங்கட பழைய பள்ளிக்கூடம், சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம். இதுதான் பள்ளிக்கூடம். ஆனா இதுதானே பலாலி சித்தி விநாயகர் பள்ளிக்கூடம். அது டவரோட பக்கத்துல இருக்கிற பள்ளிக்கூடம். இது பள்ளிக்கூடம் ஏரியா, பிரிட்டிஷ்காரர் காலத்துல தொடங்கினது. ஓ கட்டாயம் ஜாசனா அவங்க சுலவா போங்க, அவங்க எடுக்க போறாங்க, சுலவா போங்க. இது வீரபல சந்தி. வணக்கம் வீரபல சந்தி, Palaly_road. கொண்டாய் வணக்கம். ஆய்போவன் நங்கி ஆமி பொம்பளை பிள்ளை இல்ல கான் ஆம்பளை பொம்பளை பிள்ளை. இதுதான் வீரபல சந்தி. என்ன இதுக்குள்ளே வச்சுட்டீங்களா? ஆய்போவன். இது எங்கண்ட இங்க வீடுகள் கடவுளே, எங்களை கோயில் நான் அரசமத்தடி. எந்த வீடு எங்க? எந்த வீட்டை காண இல்ல, எந்த வீட்டை காண இல்ல. இதுதான் வீடு, எங்கட வீடு. ஆய்போவன் சார், எங்கட வீடு, எங்கட வீடு. மகே கெதர எல்லாம் கெதர கல்லா கிடக்கு. இதுக்கெல்லாம் பண்ண எங்கட வீடு ஒன்றும் இல்லை இதுல. கொத்தியாளரி அது அந்த அரச மரத்தாரில அவங்க இது கிடக்கு. ஓ சிலை வச்சிருக்காங்க. இது அங்க போகுது, அவன் எடுக்க போறானே. சந்தோஷம், இது நிலைக்க வரும் இந்த சந்தோஷம். எல்லா போகணும். இதுதான் கோயிலடிக்கு போற ரோட், அம்மன் கோயிலடிக்கு. ஓ இதுதான் பிள்ளையார் கோயிலடி இடிச்சுட்டாங்க ஃபுல்லா. හොඳයි හොඳයි ඔක්කොම දෙන්න. சந்தோஷம். ஓ சார் அந்த இவிடமே பெரிய மதவழி இல்ல.
இது வாசிகால மதம், இது எங்கட வீடு. இந்த மதம் இந்த மதம் இங்கே சைக்கிள்.
இவ்விடம் என்ன? ரைட், இந்த இடம்.
காணிங்க உங்களுக்கு நான் தென்னை வச்சு தந்திருக்கலாம். இதுகளெல்லாம் விடத்தான் வேணும், ஒன்றும் செய்யல.
இதே கற்பனை கொடுத்துருவோமா?
ஓ ஓ, இதுவும் விடத்தான் வேணும். அடிச்சிருக்கான் பெரிய பம்பிங்க.
உங்களை இந்த மீடியாக்காரன் போட்டு
ஓ ஓ ஓ, இது ஆமக்காரெல்லாம் கொண்டு வீட்டு சிலுவா போங்க, சிலுவா போங்க, சிலுவா போங்க. நின்று போனாலும் சரி சிலுவா போங்கண்ணே. டீச்சர் நின்று வாங்க. ஆ right right. பஸ்காரனும் விட இல்லையோ?
இங்க இருந்து ஒரு டீமை அனுப்பி இருக்கலாம்.
அதானே இல்ல, அது சுவர் இல்லை தானே.
அங்க இருந்தானே வந்து.